ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்திலே உங்கள் யாவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்கள் கூறி இன்றைய தியானத்திற்கு உங்களை தயவோடு அழைக்கிறோம். இன்றைய தியான பகுதி ஓசியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 1 முதல் 9 வசனங்கள். தியான வசனம் 8ஆம் வசனம். 8வது வசனம், நான் பச்சையான தேவதாரு விருட்சத்தைப் போல் இருப்பேன். நான் பச்சையான தேவதாரு விருட்சத்தைப் போல் இருப்பேன். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, கடந்த நாளிலே தேவதாரு மரம் ஒரு உயிரோட்டம் உள்ள ஒரு மரமாக இருந்தது. ஆண்டவருடைய பிள்ளைகளாய் அழைக்கப்பட்டிருக்கிற மரங்களாக நாட்டப்பட்டிருக்கிற நீங்களும் நானும் கிறிஸ்துவுக்குள்ளாக வேர்கொண்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கிறிஸ்துவை உடையவன் ஜீவனை உடையவன் என்கிற சத்தியத்திற்கேற்றவாறு கிறிஸ்துவோடு இசைந்து வாழுகின்ற ஒரு வாழ்க்கை உடையவர்களாக ஜீவனுள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்பதை நாம் தியானித்தோம். இன்று இந்த தேவதாரு மரத்தினுடைய மற்றொரு பிரிதொரு விசேஷமான காரியத்தை நாம் பார்ப்போம் என்றால், அது சிறப்பான ஒரு மரம். அது சிறப்பான ஒரு மரம். ஆம் அருமையானவர்களே, தேவன் சிறப்பான இந்த தேவதாரு மரத்தை கொண்டு பல காரியங்களை செய்யும்படியாய் கட்டளை இடுகிறதை நாம் இங்கே பார்க்கலாம். ஒருவேளை அது கனத்திற்குரிய ஒரு மரமாக இருந்தது, கனத்திற்குரிய ஒரு மரமாக இருந்தது என்று சொல்லி நாம் என்ன செய்கின்றோம், பார்க்கிறோம். 2 சாமுவேலின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே நாம் பார்க்கின்ற பொழுது, இசைக்கருவிகள் அனைத்தும் தேவதாரு மரத்தினாலே செய்யப்பட்ட இசைக்கருவிகள் ஆக இருந்தது. அந்த இசைக்கருவிகளை கொண்டு தாவீதும் அவனோடு கூட இருந்தவர்களும் தேவனை பாடி மகிமைப்படுத்தினார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். தேவனை துதிக்கும்படியாக, தேவனை பாடி மகிமைப்படுத்தும்படியாக, தேவனை ஆராதிக்கும்படியாக இந்த தேவதாரு மரத்தினுடைய பலகைகள் பயன்படுத்தப்பட்டன. அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, என் அருமையான சகோதரா சகோதரி, நீ சாதாரணமானவன் அல்ல. இந்த உலகம் ஒருவேளை உன்னை புறம் தள்ளலாம், நீ உன்னை கண்டுகொள்ளாமல் இருக்கலாம். ஆனால் நீயும் நானும் தேவனுக்காக அவரை துதித்து பாடி மகிமைப்படுத்தும்படியாக அழைக்கப்பட்டவர்கள். நீங்களும் நானும் அவருக்கு மகிமையை கொண்டு வரும் அந்த மேலான ஊழியத்தை செய்யும்படியாக அழைக்கப்பட்டவர்கள். ஆம் அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவனை வாழ்த்தி பாடுவதற்கு நீங்களும் நானும் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். ஒருவேளை நன்றி கெட்டவனாயிருந்த எனக்கு என் ஆண்டவர் தம்முடைய இரத்தத்தினாலே என்னை கழுவி சுத்திகரித்து அவரை பாடுகின்ற புதிய பாடலை கொடுத்திருக்கிறாரே. என்னை முட்செடியாயிருந்த என்னை தேவதாரு மரமாக மாற்றி இருக்கிறாரே.
அவரை மகிமைப்படுத்தும்படியாக, அவரை கனப்படுத்தும்படியாக, அவருக்கு வேண்டிய எல்லா மேன்மைகளை மகத்துவங்களை கொடுத்து அவர் பாதப்படியிலே நான் பணிந்து கொள்வதற்காக என்னை தேவதாரு விருட்சமாக வைத்திருக்கிறார். உங்களை தேவதாரு விருட்சமாக வைத்திருக்கிறார். நீங்கள் தேவனை பாடி மகிமைப்படுத்துகிறீர்களா? தேவனை துதிக்கிறீர்களா? தேவனை துதிக்க கூடாதபடி உங்களுடைய தொண்டை அடைத்துக் கொள்ளுகிறதா? சங்கீதக்காரன் சொல்கிறார், கர்த்தரை நான் எக்காலத்தில் ஸ்தோத்திரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும் என்று சொல்லுகிறானே. அந்த பாடலை அவன் பாடுகின்றதான வேளையிலே அரண்மனை அரியணையிலே அவன் அமரவில்லை. அங்கே சாமரம் வீசக்கூடிய பணியாட்கள் இருந்து அவருக்கு ராஜாவுக்கு அங்கே என்ன செய்யவில்லை, சாமரம் வீசிக்கொண்டிருக்கவில்லை, உட்காருவதற்கு இடமில்லை. அதெல்லாம் குகையிலே ஒருவேளை சுண்ணாம்பு செய்வதற்கான பாறைகளை வெட்டி எடுக்கக்கூடிய அந்த குகை பிசுபிசுப்பான ஒரு இடம். அந்த இடத்திலே அமர்ந்து கொண்டு அவன் சொல்லுகிறான், கர்த்தரை நான் எக்காலத்தில் ஸ்தோத்திரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதரா சகோதரி, நீ வாழ்ந்திருக்கின்ற பொழுது மாத்திரமல்ல, உன் வாழ்விலே பலவிதமான போராட்டங்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்ற பொழுதும் உன் ஆண்டவரை நான் துதிப்பேன் என்று நீ சொல்ல வேண்டும். அதற்காகத்தான் உன்னையும் என்னையும் ஆண்டவர் அழைத்திருக்கிறார். இந்த தேவதாரு மரம் பலவிதமான நெருக்கங்கள், புயல்கள் இவைகளையெல்லாம் தாண்டி சவால் நிறைந்த வாழ்க்கை வாழ்ந்து வருகிறபடியினாலே அது இசைக்கருவி மீட்டுவதற்கு தன்னை தகுதிப்படுத்தி கொண்டதாக இருக்கிறது. உன் வாழ்வின் கஷ்டங்கள், போராட்டங்கள், நெருக்கங்கள், பிரச்சனைகள், அவமானங்கள், நிந்தைகள் உன் வாழ்க்கையிலே தேவன் உன்னையும் என்னையும் அப்படிப்பட்ட காரியங்களை அனுமதித்து அவைகளின் ஊடாக நாம் கடந்து வந்து தேவனை மகிமைப்படுத்த வேண்டும் என்பதற்காக அனுமதிக்கிறார். ஆம், துதியின் கீதங்கள் எழும்பட்டும் உன் வாழ்க்கையிலே. தேவனை போற்றி பாடுகின்ற பாடல்கள் காணப்படட்டும். நீயும் நானும் பாட முடியவில்லை, ஆண்டவரை துதிக்க முடியவில்லை என்றால் ஏதோ ஒரு பாவத்திற்குள்ளாக நான் கட்டப்பட்டவனாக இருக்கிறேன். தாவீது அதைத்தான் சொல்லுகிறான் 51ஆம் சங்கீதத்திலே, என் உதடுகளை திறந்தருளும் என்று சொல்லுகிறான். என்னுடைய பாவமானது என்னுடைய உதடை மூடிவிட்டது, பூட்டிவிட்டது, என்னால் பாட முடியவில்லை. நீர் திறந்தருளும், அப்பொழுது நான் பாதகருக்கு உமது வழியை நான் காட்டுவேன், நான் உம்மை பாடுவேன், உம்மை மகிமைப்படுத்துவேன் என்பதாக ஆண்டவரிடத்திலே முறையிடுகிறார். நீ கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளையே, உன் வாழ்க்கையிலே நீ தேவனை துதிக்க முடியாதபடி, தேவனுக்கு நன்றி செலுத்த முடியாதபடி, தேவனை கனப்படுத்த முடியாதபடி, தேவனை ஆராதிக்க முடியாதபடி ஏதோ ஒரு காரியத்தில் நீ சிக்கி சிதறுண்டவனாய் நீ காணப்படுகிறாயோ, பின்னி பிணைந்தவனாய் காணப்படுகிறாயோ, உன்னுடைய கரங்களும் கால்களும் கட்டப்பட்ட நிலையிலே வாயின் உதடுகள் தேவனுடைய உன்னத மகிமையை பாட முடியாதபடி கட்டப்பட்ட ஒரு நிலையிலே இருக்கிறதா?
இங்கே மகத்துவமான ஒரு மரமாக இருந்தது. பாடுகளை குறித்து தேவனுடைய சமூகத்திலே பாடி மகிமைப்படுத்துகிற ஒரு மரமாக இருந்தது. நீங்களும் நானும் கடந்து வந்த பாதைகள், கடந்து வந்த கரடுமுரடான காரியங்கள், இவைகள் என் ஆண்டவரை துதிப்பதற்கு நேராய் நடத்துகிறது என்ற ஒரு சிந்தையோடு கூட நாம் காணப்பட வேண்டும். ஆம், அங்கே அனைத்து இசைக்கருவிகளும் தேவதாரு மரத்திலே செய்யப்பட்டன. அது மாத்திரமல்ல, 2 நாளாகமம் 3ஆம் அதிகாரத்திலே நாம் பார்ப்போம் என்றால் 5வது வசனம் சொல்லுகிறது, ஆலயத்தின் பெரிய மாளிகையை தேவதாரு பலகைகளினால் செய்து பசும்பொன்னினால் இழைத்து அதின்மேல் பேரீச்ச வேலையையும் சங்கிலி வேலையும் சித்தரித்து அந்த மாளிகையை ரத்தனங்களால் அலங்கரித்தான். சாலமோன் ஆண்டவருக்காக தேவாலயத்தை கட்டுகின்ற பொழுது ஆலயத்தை தேவதாரு பலகைகளினாலே நிரப்பினான் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆலயத்தின் அந்த பெரிய மாளிகையை, என் ஆண்டவர் தங்குகின்ற வாசஸ்தலம், அது தேவதாரு மரப்பலகைகள் விரித்ததாக இருக்க வேண்டும். அது நீடித்து நிற்கக்கூடியது, எதையும் தாங்கக்கூடியது, எத்தனை புயல்கள் வந்தாலும் அசையாமல் இருக்கக்கூடியது. அது என் தேவனுடைய பரிசுத்த உபயோகத்திற்கு என்று பயன்படுத்தப்பட வேண்டும். தேவதாரு விருட்சமாயிருக்கிற தேவனுடைய பிள்ளையே, நீ தேவனுக்கான பரிசுத்த பணியிலே உன்னை ஆண்டவர் பயன்படுத்த விரும்புகிறார். உன்னுடைய வாழ்க்கையை நீ பரிசுத்தமாய் தேவனுக்கு பிரீதியாய் வாழ தேவன் விரும்புகிறார். நீ மற்றவர்களைப் போல அல்ல, பிறரை போல எப்படியும் வாழலாம், எப்படியும் ஜீவிக்கலாம், எப்படியும் கடந்து போகலாம் என்பதல்ல. நீ விலைக்கிரயமாக்கப்பட்டவன், நீ ஆண்டவருடைய இரத்தத்தினாலே விலைக்கு வாங்கப்பட்டவன். உன்னுடைய சுயம் அல்ல, உன்னுடைய சிந்தனை அல்ல, தேவனை நீ பிரியப்படுத்த வேண்டும். ஆம், நீ இப்பொழுது ஆண்டவருக்கு அடிமை. கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிறேன் என்று சொல்லி அவருடைய அசைவுக்கும் அவருடைய வாயின் வார்த்தைகளுக்கு நீ காத்திருந்து பதில் கொடுக்க வேண்டியவன். தேவனுக்காக தேவன் வாசம் பண்ணுகிற இடத்திலே நீ பயன்படுத்தப்பட வேண்டியவன் என்பதை மறந்து போகாதே. நீ பரிசுத்த உபயோகத்திற்கு என்று தேர்ந்தெடுக்கப்பட்டவன். பரிசுத்த தேவன் மாளிகையாகிய உன்னிலே வாசம் பண்ண விரும்புகிறார். நீங்களும் நானும் மாளிகையாக பண்ணையாக கட்டப்பட்டு எழுப்பப்பட்டு வருகிறோம் என்று சொல்லி பவுலடிகளார் குறிப்பிடுகிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அப்படியாக கட்டப்பட்டு வருகிற உங்களுடைய என்னுடைய வாழ்க்கை பரிசுத்த குலைச்சலாகி விடக்கூடாது. பரிசுத்தத்திற்கு எதிரான காரியங்களிலே செயல்பட்டு விடக்கூடாது. ஒருவேளை நான் சோதித்து பார்த்தேன் என்று சொல்லி கூட ஒரு தவறான ஒரு சாதாரண ஒரு காரியத்திலே கூட ஆண்டவருக்கு விரோதமான பரிசுத்த குலைச்சலை கொண்டு வந்து விடக்கூடாது. அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, நீ பரிசுத்த உபயோகத்திற்காக ஆண்டவர் உன்னை தேவதார் விருட்சமாய் வைத்திருக்கிறார். நீ கனத்திற்குரியவன், மேன்மைக்குரியவன், ஆண்டவரை பாட வேண்டியவன், பரிசுத்தத்திற்கு நீ நியமிக்கப்பட்டவன் என்பதை நீ மறந்து போகாதே.
உன் வாழ்க்கையின் எல்லை எங்கிலும் பரிசுத்தம் காணப்படட்டும். தேவனுக்காக மகிமையான காரியங்களை செய்யக்கூடிய ஒரு மகனாக மகளாக ஆண்டவர் உன்னையும் என்னையும் தெரிந்தெடுத்திருக்கிறார். மறந்து போகாதே. ஆம் அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அது மாத்திரமல்ல, தேவனுக்கான மகிமையான வாழ்க்கை வாழ்வதற்கும், தேவனை துதித்து கனப்படுத்துவதற்கும், தேவனுடைய பரிசுத்த ஆலயமாய் நீ நானும் ஆண்டவருக்கென்று இடம் கொடுப்பதற்கும் உன்னையும் என்னையும் தேவதாரு விருட்சங்களாக தெரிந்து கொண்ட ஆண்டவர் உன்னையும் என்னையும் விலையேற பெற்றதாக காண்கிறார். விலையேற பெற்றதாக காண்கிறார். இங்கே ராஜாக்களின் முதலாவது புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 11வது வசனத்திலே நாம் பார்ப்போம் என்றால், சாலமோன் இந்த தேவதாரு விருட்சங்களுக்காக, விலையேறப்பட்ட இந்த தேவதாரு மரங்களுக்காக அவன் என்ன செய்கின்றான்? 20 பட்டணங்களை அவன் என்ன செய்கிறான்? அங்கே இதை தீருவின் ராஜாவாகிய ஈசாமுக்கு என்ன செய்கிறான்? கொடுக்கிறான் என்று சொல்லி நாம் பார்க்கலாம். அப்படின்னால் அதனுடைய மதிப்பை பாருங்கள், அதனுடைய உயர்ந்த நிலையை நீங்கள் பாருங்கள். ஆம் அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, உன்னிலே என்னில் இருக்கிற ஆத்மா விலையேற பெற்றது. இந்த முழு உலகத்தையும் கொடுத்தாலும் அதற்கு ஈடுகட்ட முடியாது. இங்கே 20 பட்டணங்களை கொடுத்து தனக்கு வேண்டிய அந்த தேவதாரு விருட்சத்தின் மரங்களை அவன் வாங்கினான் என்று சொல்லி பார்க்கிறோம். நீயும் நானும் விலையேற பெற்றவர்கள், விலையேற பெற்றவர்கள், மதிப்பு மிக்கவர்கள், கண்ணியத்திற்குரியவர்கள், அலங்காரத்திற்குரியவர்கள். அலங்காரத்தை கெடுத்து விடாதே, உன்னை அழித்துக் கொள்ளாதே, அலங்கோலமாகி விடாதே. உன் ஆண்டவர் வாழ்வதற்கு இடம் கொடு. உன் ஆண்டவரை மகிமைப்படுத்தி துதிப்பதற்கு நீ உன்னை தயார் செய்து கொள். நீ கண்ணியத்திற்குரியவன், கனத்திற்குரியவன், விலையேற பெற்றவன். ஆம், உன் நிமித்தமாய் ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படட்டும். செபிப்போம். எங்கள் அன்பின் தகப்பனே, தேவதாரு விருட்சங்கள் உம்முடைய மகிமையை போற்றத்தக்கதாகவும் உம்மை கனப்படுத்தி உமக்கு நன்றி செலுத்தும் ஆண்டவரை இசை கருவிகளாகவும் செய்யப்பட்டது போல நாங்கள் உம்மை இசைத்து பாடி உம்மை மகிமைப்படுத்தவும் ஆண்டவரே, தேவனுடைய ஆலயம் தேவதாரு பலவைகளால் அங்கே விரிக்கப்பட்டது போல எங்களுடைய வாழ்க்கை தேவரீர் தங்கும் ஆலயமாக விரிக்கப்படுவதற்கு, மகிமைப்படுவதற்கு எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம் ராஜா. எங்கள் அன்பின் ஆண்டவரே, நாங்கள் விலையேற பெற்றவர்கள் என்பதை மறந்து நாங்கள் விலையேற பெற்ற எங்களுடைய ஆத்துமாவை கெடுத்து விடாதபடி ஆண்டவரே நீர் எங்களுக்கு உம்முடைய கிருபையை கட்டளையிட்டருளும். எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.